Kumar, வயது முப்பத்தி எட்டு, துபாயில் வேலை செய்து வருகிறார். அவருக்கு கமலி என்ற ஒரு மனைவியும் ரவி என்ற ஒரு மகனும் உள்ளான். குமார் கமலியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். கமலியின் காதல் அவளது குடும்பத்திற்கு பிடிக்காத காரணத்தினால் அவளது பெற்றோர் அவள் குமாரை திருமணம் செய்து கொள்ள மறுத்துவிட்டனர். அதன் பிறகு குமார் தனது நண்பர்களின் உதவியுடன் கமலியை ஒரு ரெஜிஸ்டர் ஆபீஸில் பதிவு திருமணம் செய்து கொண்டான். அன்றைய நாளிலிருந்து கமலி குமாரின் வீட்டில்தான் வசித்து வருகிறாள். அதற்கு பிறகு கமலி தன் பெற்றோரை பார்க்க செல்லவே இல்லை. கமலிக்கு குழந்தை பிறந்த பிறகும் கூட அவளது குழந்தையை கூட அவளது பெற்றோர் பார்க்க வரவில்லை. இதனால் பல முறை அவள் குமாரிடம் தன் பெற்றோரை நினைத்து வருந்தியது உண்டு. அப்படி இருக்கையில் குமாரின் காதல் திருமணத்தை பிடிக்காத அவனது தாய் மரகதம் மற்றும் தங்கை ராதா கமலியை எப்பொழுதும் திட்டிக் கொண்டே இருப்பர். அது மட்டுமல்ல, மரகதம் குமார் வெளிநாட்டிற்கு சென்ற பின்பு வீட்டில் உள்ள மொத்த வேலையையும் கமலியின் தலையில் கட்டிவிடுவாள். ஆனால் அவளுக்கோ செல்வதற்கு போக்கிடம் கிடையாது. என்ன செய்வது என்று அறியாத அந்த ஜீவன் கமலி தனது துக்கத்தை தலையணையில் சிந்தியபடி கண்ணீரால் தன்னைத்தானே மறைத்துக் கொள்வாள். அவளது துயரத்தை முழுமையாக அறிந்தவன்தான் கணவன் குமார். அவன் கமலிக்கு நல்ல கணவனாகவும் ஒரு நல்ல நண்பனாகவும் இருந்தான். கமலி, கவலைப்படாத, என்னால உன்னையையும் ரவியையும் துபாய்க்கு அழைத்து வர முடியவில்லை என்ற ஏக்கந்தான். அதை நினைக்கும் போது எனக்கு எவ்வளவு கவலையா இருக்கு தெரியுமா? ஆனா என்ன பண்ண முடியும்? கம்பெனி அலோ பண்ணா மட்டும்தான் என்னால உங்க ரெண்டு பேரையும் இந்த நாட்டுக்கு கூட்டிட்டு வர முடியும். இன்னும் கொஞ்ச நாள் தான், எனக்காக நீ பொறுமையா இரு கமலி. நான் கூடிய விரைவில் உன்னையையும் என்னுடைய மகன் ரவியையும் இந்த நாட்டுக்கு நான் அழைச்சிட்டு வந்துடுறேன். அதனை கேட்கின்ற ஒவ்வொரு நொடி பொழுதும் கமலி, பரவாயில்லைங்க, எனக்கு தெரியாதா உங்களோட மனசு என்னன்னு? என்ன பண்ண, பல நேரம் எனக்கு எங்க அப்பா அம்மா ஞாபகம் வருது. ஒரு முறையாவது எங்க அப்பாவும் அம்மாவும் நம்முடைய திருமணத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களா? நம்மளுடைய குழந்தை என்னங்க பாவம் பண்ணுச்சு? அந்த குழந்தைய அவங்க அவங்க மடியில தூக்கி கொஞ்ச மாட்டாங்களான்னு ஒவ்வொரு நாளும் நான் ஏங்குறேன். ஆனா எங்க அப்பாவுக்கு ஜாதி வெறி, பிடிவாதம் அதிகம். அவரோட ஜாதி வெறியும் அந்தஸ்தும் அவர் கண்ணை மறைக்குதுங்க. பரவாயில்ல, என்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் என்னை வெறுத்தாலும் என்னோட கணவன் நீங்க எனக்கு ஆறுதலா இருக்கீங்களே, எனக்கு இது போதுங்க. இந்த பாக்கியம் எத்தனை பெண்களுக்கு கிடைக்கும் சொல்லுங்க? எல்லாரும் தனக்கு நல்ல கணவன் அமையவில்லையேன்னு எத்தனை பெண்கள் எத்தனை பேரு வருந்துறாங்க தெரியுமா?
அப்படி இருக்கையில நான் ரொம்ப பெரிய அதிர்ஷ்டசாலிங்க. அதற்கு குமார், சரி சரி, புகழ்ந்தது போதும் கமலி, ரொம்ப நேரமாச்சு, நீ படுத்து தூங்கு. இங்க பாரு, நம்ம பையன் தூங்கி ரொம்ப நேரம் ஆச்சு போல. சரி, எனக்கும் வேலைக்கு நேரமாச்சு, பாய் பாய், நான் உன்னை நாளைக்கு சந்திக்கிறேன் என்றான். அதனால் குமார் மட்டுமே கமலிக்கு உறுதுணையாக இருந்தார். குமாரின் தங்கை ராதா, வயது முப்பது. ராதாவின் கணவன் ஆகாஷ். இருவருக்கும் இடையில் ஒத்து வராத காரணத்தினால் ராதா நான்கு வருடங்களாக தன் தாயுடன் வசித்து வருகிறாள். குமாரின் தாய் மரகதத்திற்கு ராதா என்றால் ஒரு தனி பிரியம்தான். மரகதத்திற்கு கமலியை பார்த்தாலே பிடிக்காது. இப்படி இருக்கையில் குமார் தனது ஒரு மாத விடுமுறையில் தனது சொந்த ஊருக்கு வந்தார். அப்போது குமார் தனது அறையில் உறங்கிக் கொண்டிருக்க, எனக்கு இப்போ பசிக்குது, எனக்கு தோசை வேணும் என்று ராதா கத்திக் கொண்டிருக்க மாமியார் மரகதம், ஏண்டி கமலி, நீ என்ன உன்னுடைய வேலையை மட்டும்தான் செய்வியா? என் பொண்ணு ரெண்டு தோசை தானே கேட்டா, உன்னால அதை கூட செய்து கொடுக்க முடியாதா என்றதும் கமலி, ஐயையோ அத்தை, நான் அப்படி சொல்லல என்றதும் மரகதம், எனக்கு தெரியும், எல்லாம் உங்க அப்பா அம்மா வளர்ப்பு. அப்பா அம்மா உனக்கு சொல்லி கொடுத்திருந்தா தானே மற்றவங்களுக்கு கொடுத்து சாப்பிடணும் என்கிற எண்ணம் உன்கிட்ட இருக்கும். நீதான் எல்லாரையும் உதறி தள்ளிக்கிட்டு இந்த வீட்டில் ஒட்டிக்கிட்டவளாச்சே, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரிய போகுது? தூக்கம் கலைந்து எழுந்த குமார் மகன் ரவியை பார்த்து, என்ன சண்டா இங்க, காலங்காத்தால இப்படி கத்திக்கிட்டு இருக்கிறாங்க? அதற்கு ரவி, அப்பா என்னால படிக்க கூட முடியல, எப்ப பாரு பாட்டியும் அத்தையும் சேர்ந்துக்கிட்டு அம்மா கிட்ட சண்டை பிடிக்கிறதே வேலை. உடனே குமார், என்னடா சொல்ற? ஆமாப்பா, நீ நேத்து தானே நம்ம வீட்டுக்கு வந்திருக்க, போக போக உனக்கே புரியும். அதற்கு குமார், சரி சரி, நீ அதை காதுல வாங்காம முதல்ல படி என்று கண்ணை கசக்கி கொண்டு, ரவி உன்னால இங்க படிக்க முடியல என்றால் நீ ஹாலுக்கு போய் படிடா என்றதும் அதற்கு மகன் ரவி, இல்லப்பா, அங்கே போனா சத்தம் இன்னும் அதிகமா இருக்கும், நான் இங்கேயே இருக்கேன். பின்பு எழுந்து சமையல் அறைக்கு சென்ற குமார், ஒரு மனுஷன் பத்து நிமிடம் நிம்மதியா இந்த வீட்டுல தூங்க முடியுதா? காலங்காத்தால மூணு பேரும் ஏன் இப்படி கத்துறீங்க? அதற்கு ராதா, அண்ணே என்று வாயெடுக்க மாமியார் மரகதம், இருடி, நீ ஒன்னும் சொல்ல வேணாம், இங்க என்ன நடந்தது என்று நான் அவங்கிட்ட சொல்றேன். இங்க பாருடா, உன் பொண்டாட்டி நடந்து கொள்வது கொஞ்சம் கூட சரியில்லை. ராதா பசிக்குதுன்னு ரெண்டு தோசை கேட்டிருக்கா, ரெண்டு தோசை போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? உன் பொண்டாட்டி அதை கூட முடியாதுன்னு சொல்றா. அதனை கேட்டவுடன் கமலி, தேவையில்லாம என் மேல பழி போடாதீங்க. இங்க பாருங்க, ரவிக்கு பரீட்சை இருக்கு, அவன் ஸ்கூலுக்கு சீக்கிரம் போகணும். அதனால அவனுக்கு சாப்பாடு கொஞ்சம் சீக்கிரம் பண்ண வேண்டிய வேலை இருக்கு. அதனால தான் நீயே தோசை போட்டுக்கோன்னு சொன்ன. அதுக்கு உங்க தங்கச்சி என்கிட்ட சண்டைக்கு வர்றா, நீங்களே கொஞ்சம் என்னன்னு கேளுங்க என்றதும் குமார், ராதா நீயே தோசை ஊத்தி சாப்பிட்டா என்ன? நீ என்ன சின்ன குழந்தையா? நீ ஏன் தோசை ஊத்தி சாப்பிடக்கூடாது என்று கேட்டதற்கு மாமியார் மரகதம், குமார் என்ன இது? நீ உன் பொண்டாட்டிய கேள்வி கேட்பேன்னு பார்த்தா உன் தங்கச்சியை கேள்வி கேட்கிற? அதற்கு ராதா, அம்மா உனக்கு இன்னும் புரியலையா? நேற்று வரை எல்லாம் சரியாதான் போய்கொண்டிருந்தது. ஆனா அண்ணன் வந்ததுல இருந்துதான் அண்ணியோட இந்த மனமாற்றம் எல்லாம். அதற்கு மாமியார் மரகதம் மருமகள் கமலியை ஓரக்கண்ணால் பார்த்தபடி, ஓஹோ எனக்கு எல்லாம் இப்பதானே புரியுது. இரவு முழுக்க தலையண மந்திரம் போட்டிருப்பா, அதான் இப்படி ஆடுறான் போல என்றதும் கோபத்தில் கமலி அழுது கொண்டே அங்கிருந்து சென்று விட்டாள். அதனை பார்த்ததும் குமார், திருமணத்திற்கு பிறகு ஒரு ஆம்பளை தன்னுடைய மனைவிக்கு சப்போர்ட்டா பேசினா அவ உடனே பொண்டாட்டி தாசனாதான் இருக்கணுமா என்றதும் மரகதம், சரி சரி அதையெல்லாம் விடு குமார். உன்னோட தங்கச்சி கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு போகாம நம்ம வீட்டுல வந்திருக்கா என்கிற எண்ணம் கொஞ்சமாவது உனக்கு இருக்கா? அவ மீது அண்ணன் என்கிற முறையில் அக்கறை உனக்கு இருக்கா என்று கேட்டதும் குமார், அம்மா அவள் புருஷன்கிட்ட எல்லாமே நான் பேசிட்டேன். அவர் என்னமோ நல்லா தான் பேசுறாரு. உன்னோட மகளை அங்கே அவர் வர சொல்றாரு. இவள் அங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போக வேண்டியது தானே என்றதும் ராதா, அது எப்படி? அவர் வந்து என்னை இங்கிருந்து அழைச்சிட்டு போக மாட்டாரா? நானா என் மாமியார் வீட்டுக்கு நடந்து போகணுமா? என்னால அதெல்லாம் முடியாது. அவர் என் காலில வந்து மன்னிப்பு கேட்காமல் நான் அந்த வீட்டு பக்கமே போக மாட்டேன் என்றதும் மரகதம் குமாரின் முகத்தை பார்த்து, அவ சொல்றதும் சரிதானடா. இவள் கிளம்பி அவள் மாமியார் வீட்டுக்கு போனா நாளைக்கு உன் தங்கச்சிக்கு அந்த வீட்டுல என்ன மரியாதை கிடைக்கும்? அவள் புருஷன் தானே இவளை நம்ம வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு போகணும் என்றதும் குமார், அம்மா நீ உன் மகளுக்கு பரிந்து பேசிக்கிட்டு இருக்கிறதுனாலதான் உன்னோட மக அவளோட வாழ்க்கையை தூக்கி எறிஞ்சிட்டு இங்க வந்து நிற்கிறா. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்க ரெண்டு பேரோட முடிவு என்று கூறிவிட்டு சென்றான். பின்பு மரகதம், ஏண்டி ராதா, இவன் எப்படிடி என் வயித்துல வந்து பிறந்தான்? நான் சொல்றத ஒண்ணு கூட இவன் காதுல வாங்க மாட்டேங்கிறான். எப்ப பாரு ஒண்ணு அவன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது, உன்னோட புருஷனுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது, இவனுக்கு அம்மா தங்கச்சிங்கிற நினப்பு இருக்கா என்றதும் ராதா, அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குது என்றதும் மரகதம், இங்க வா, நான் உனக்கு முருகலா ரெண்டு தோசை போட்டு தரேன். இவையெல்லாம் ஒரு புள்ளையா, என்ன பண்ண, எல்லாம் கடவுள் விட்ட வழி என்று தோசை ஊத்தியபடியே குழம்பிக் கொண்டிருந்தாள். அதனை பார்த்ததும் ராதா, அம்மா நீ அதெல்லாம் ஒன்னும் கண்டுக்காத, இன்னும் எத்தனை நாளைக்குன்னு நாமளும் பார்ப்போம். அண்ணா இந்த வீட்டில் இருந்து கிளம்பட்டும், அதுக்கப்புறம் இருக்கு உன்னோட மருமக கமலிக்கு. ஆமாடி, நீ சொல்ற மாதிரி தான் அவளுக்கு வேலை கொடுக்கணும். நான் இன்னும் நிறைய வேலை பாக்கி வச்சிருக்கேன், எல்லாத்தையும் செய்ய சொல்லி அவளை ஒரு வழி பண்ணிட மாட்டேன் என்றாள் மரகதம். பிறகு கமலி டைனிங் டேபிளில் ஆவி பறக்க இட்லியுடன் தக்காளி சட்னியை கொண்டு வந்து வைத்தாள். ஆசையாக தனது கணவன் குமாருக்கு அதனை பரிமாறிக்கொண்டிருந்தாள். அப்போது மகன் ரவி, அப்பா அடுத்த வாரம் எங்க ஸ்கூல்ல இருந்து கன்னியாகுமரிக்கு டூர் கூட்டிட்டு போறாங்க, எனக்கும் போகணும்னு ரொம்ப ஆசையா இருக்குப்பா. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பேர் கொடுத்துட்டாங்க, நான் தான் நான் மட்டும்தான் அம்மா கிட்ட கேட்டா என்னை வேண்டான்னு சொல்லிட்டாங்க, நீ கொஞ்சம் அம்மா கிட்ட சொல்லுப்பா என்று பால் வடியும் முகத்துடன் கேட்க அதற்கு குமார், போயிட்டு வா தங்கம் என்றதும் கமலி, அதெல்லாம் முடியாது, அவனுக்கு இப்பதான் பத்து வயசாகுது, இவ்வளவு சின்ன வயசுல தனியா அதுவும் அவ்வளவு தூரம் அனுப்புறதா, என்னால அதெல்லாம் முடியாதுங்க என்றதும், ஏன் இப்படி பயப்படுற, ரவி என்ன தனியாவா போக போறான், அவன் கூட அவனோட டீச்சர் இருக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கூட தானே போறாங்க என்றதும் கமலி, நீங்க என்ன சொன்னாலும் என்னால முடியாதுங்க, அவனை நான் இங்க அனுப்பிட்டு என்னால வீட்டுல நிம்மதியா இருக்க முடியாது என்றதும் மகன் ரவி, அம்மா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அவங்க அண்ணன் தங்கச்சியை கூட்டிட்டு தான் வர்றாங்க, பேரண்ட்ஸ் மட்டும்தான் எங்க கூட வரக்கூடாது, ஆனா வீட்டுல யாராவது குட்டி பசங்க இருந்தா நாங்க எங்க கூட அழைச்சிட்டு போகலாமா, ஆனா எனக்கு தான் தம்பி பாப்பா இல்லையே என்று வருத்தத்துடன் கூற அதற்கு குமார், உங்க அம்மா மட்டும் சரின்னு ஒரு வார்த்தை சொல்லட்டும், அடுத்த வருடமே உனக்கு தம்பியோ இல்ல தங்கச்சியோ வந்துரும் என்றதும் அதனை கேட்ட கமலி, என்னங்க சும்மா இருங்க, சின்ன குழந்தைகிட்ட போய் பேசாம சாப்பிடுங்க என்று வெட்கத்துடன் கூற அவர்கள் அங்கு பேசிக் கொண்டிருப்பதை மறைவாக நின்று ஒட்டு கேட்டு கொண்டிருந்த மரகதத்திற்கு இதயத்தில் பாறாங்கல்லை தூக்கி போட்ட மாதிரி இருந்தது. என்ன இது, இரண்டாம் குழந்தைக்கு அடி போடுறாளா? குமாருக்கு மட்டும் ரெண்டு குழந்தையா? அவனுக்கு ரெண்டு குழந்தை வந்துருச்சுன்னா நம்ம நிலைமை? இதை இப்படியே விடக்கூடாது என்று நினைத்தபடியே குமாரிடம் சென்று, குமார் நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் என்றாள் மரகதம். என்னம்மா, எதுவா இருந்தாலும் இங்கேயே பேச வேண்டியது தானே இல்லப்பா, சில விஷயங்களை எல்லார் முன்னாடியும் பேச முடியாது, நீ கொஞ்சம் வா என்றதும் குமார் மனைவி கமலியின் முகத்தை பார்க்க, என்னடா நான் உன்னை கூப்பிட்டா உன் பொண்டாட்டி முகத்தை பார்க்கிற என்றதும் குமார், இப்ப என்னம்மா, இரு நான் வரேன் என்றான். பின்பு மரகதம், குமார் நீ பண்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. என்னம்மா சொல்ற? உனக்கு பிடிக்காத அளவுக்கு அப்படி என்ன நான் தப்பு பண்ணினேன்? வேற என்னடா, வீட்டுல தங்கச்சின்னு ஒருத்தி இருக்கிறா என்ற நினைப்பே உனக்கு இல்லையா? நீயும் உன் பொண்டாட்டியும் அடிக்கிற கூத்த அவ பார்த்தா என்ன நினப்பா? நாம மட்டும் நம்ம கணவர் கூட சேர்ந்து வாழ முடியலேன்னு மனசு நோக மாட்டா என்று கேட்டதும் குமார், இப்ப என்னம்மா சொல்ல வர்ற? உன் மகளுக்காக நான் என் மனைவியிடம் பேசக்கூடாதுன்னு சொல்ல வரியா? இல்ல உன் மகளோட பிரிவுக்கு நான் தான் காரணம் என்று சொல்ல வரியா என்றதும் மரகதம், நான் அப்படி சொல்லல. உன்னோட தங்கச்சிய அவள் மாமியார் வீட்டுக்கு அனுப்பிட்டு அதன் பிறகு நீ இரண்டாம் குழந்தையெல்லாம் பெத்துக்கிற வேலையை பார்க்க வேண்டியது தானே என்று சொன்னேன் என்றதும் குமார், நீ என்ன சொல்றேன்னு எனக்கு ரொம்ப நல்லா புரியுதுமா. இப்ப என்ன, நான் இரண்டாவது குழந்தை பெற்றுக்கொள்ள கூடாதுன்னு சொல்ல வரியா? இங்க பாருமா, குழந்தை வேணுமா வேணாமான்னு நானும் அவளும் தான் முடிவு பண்ணணும். குழந்தையை வளர்க்க முடியுமா முடியாதா என்று எங்களுக்கு தெரியும். நீ இதுல தேவையில்லாம தலையிடாத. நாங்க ரெண்டு பேரும் பேசுறத இப்படிதான் தினமும் ஒட்டு கேக்குறியா என்றதும் மரகதம், டேய் இங்க பாருடா, நான் உன்னோட அம்மா, எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கையில அக்கறை இருக்காதா? நான் உன்கிட்ட எத்தனையோ முறை கேட்டிருப்பேன் அந்த ஆகாஷ் கிட்ட போய் பேசு என்று. நீ எப்பவாவது போயிருக்கியாடா என்று கேட்டதும் குமார், அம்மா உன்னோட பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து நான் அவங்க மாமியார் வீட்டுல பேசிக்கிட்டு தான் இருக்கேன். உன்னோட பொண்ணு செய்யறது மட்டும் சரியா? அவங்க மாமியார் மாமனார் அவங்க மகன் வீட்டுக்கு வந்தா உன் பொண்ணுக்கு என்ன என்ன பிரச்சனை? அவங்க அப்பா அம்மாவை அவங்க மகன் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னா ஆகாஷ் என்ன முடிவு எடுப்பாரு சொல்லுமா? உன் பொண்ணு செய்யறது மட்டும் சரியா? நான் இப்ப ஊருக்கு வந்த பிறகு கூட ஆகாஷ் கிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன். அவர் ராதாவை அவங்க வீட்டுக்கு வர சொல்லி தான் சொல்றாரு. உன் பொண்ணு தான் இங்கிருந்து போக மாட்டேங்கிறா. முதல்ல உன் பொண்ணுக்கு புத்திமதி சொல்லி அவளை அவங்க மாமியார் வீட்டுக்கு போய் நல்லபடியா வாழ சொல்லுமா என்றான் குமார். இரவு படுக்கையில் அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு உறங்க செல்லும்போது மணி சரியாக பனிரெண்டு. அங்கே கணவன் குமார், கமலி மணி பன்னெண்டாச்சு, இன்னும் தூங்காம என்ன பண்ற என்று கேட்டதும் கமலி, வீட்டில் என்ன ரெண்டு பேரா இருக்கோம், உங்க அம்மா தங்கச்சின்னு எல்லாரும் சாப்பிட்ற பாத்திரம் சமைக்கிற பாத்திரம் என்று எல்லாத்தையும் கழுவி சுத்தம் பண்ணணும் இல்லையா, அதுதான் இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு என்றதும் குமார், என்னால தானே உனக்கு இவ்வளவு கஷ்டமெல்லாம். என்னங்க நீங்க, எனக்கு கஷ்டமெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்க அம்மாவை கூட நான் சமாளிச்சிருவேன். ஆனா உங்க தங்கச்சி தான் தேவையில்லாம உங்க அம்மாவை ஏதாவது சொல்லி ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்கா.
என்றதும் குமார், அம்மாவுக்கு ராதா மேல கொஞ்சம் பாசம் அதிகம், அதனால தான் அவள் என்ன சொன்னாலும் கண்மூடித்தனமா நம்புறாங்க என்றதும் கமலி, என்ன இது, இன்னும் ரவி தூங்கலையா? அம்மா எனக்கு தூக்கமே வரல, எனக்கு அப்பா கூட விளையாடணும் போல இருக்கு. நாளைக்கு நீ ஸ்கூலுக்கு போகணும் இல்லையா, முதல்ல சீக்கிரம் படுத்து தூங்கு என்றதும் குமார், சரி விடு கமலி, சின்ன குழந்தை தானே, ஒரு நாள் லீவ் எடுத்தா ஒன்றும் ஆகாது. அப்போது ரவி, அப்பா நீங்க எப்போ என்னையும் அம்மாவையும் துபாய்க்கு அழைச்சிட்டு போவீங்க என்று கேட்டதும் குமார், கம்பெனியில இப்போ அதற்கான சான்ஸ் வரலப்பா, கண்டிப்பா வந்த உடனே உங்க ரெண்டு பேரையும் நான் என் கூட துபாய்க்கு அழைச்சிட்டு போறேன் என்று பேசி கொண்டிருக்க அறையின் கதவை வெளிப்புறமாக நின்று யாரோ தட்டி கொண்டிருந்தனர். அதனை பார்த்ததும் குமார், கமலி நீ போக வேண்டாம், நானே போறேன். கதவை திறந்து பார்த்தவுடன் அங்கே மரகதம். என்னம்மா இந்த நேரத்துல எதுக்காக கதவை தட்டுன என்றதும் உடனே மரகதம், எனக்கு ரொம்ப கால் வலிக்குது, எனக்கு ரொம்ப பசிக்குது வேற, கமலி எங்க என்றதும் குமார், கமலியை எதுக்கு கேட்குற? அதற்கு மரகதம், எனக்கு ரெண்டு தோசை ஊத்தி தந்துட்டு போக சொல்லு. அதற்கு குமார், ராதா என்ன பண்றா, அவளை தோசை போட்டு தர சொல்ல வேண்டியது தானே என்றதும் மரகதம், அவளுக்கு சுடுதண்ணியே ஒழுங்கா வைக்க தெரியாது, அவ பத்து மணிக்கெல்லாம் தூங்க வேற போயிட்டா, நீ தள்ளு. கமலி என்றதும் கமலி, என்னங்க விடுங்க, நான் போய் அவங்களுக்கு ரெண்டு தோசை போட்டு கொடுத்துட்டு வரேன் என்றாள். அப்போது கமலி குமாரை திரும்பி பார்த்துவிட்டு மீண்டும் சமையலறைக்கு செல்லும்போது குமாருக்கு ஒரு விஷயம் நன்கு புரிந்தது. இங்கு பாரு, நீ எதுவா இருந்தாலும் உன்னுடைய தங்கச்சிய அவளுடைய மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு நீ இரண்டாவது குழந்தைக்கு என்று மரகதம் கூறிய அந்த வாக்கியம் எனக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சிருச்சுமா. எங்களுக்கு இரண்டாவது குழந்தை பிறக்கக்கூடாது, பிறந்தா நீயும் உன்னுடைய மகளும் இந்த வீட்டுல சொகுசான ஒரு வாழ்க்கைய வாழ முடியாது. அதுக்காக தானம்மா என்னையும் என்னுடைய மனைவியையும் பிரிக்க இப்படி ஒரு திட்டம் என்று நினைத்தான் குமார். மறுநாள் காலை குமார் கமலியுடன் சிரித்து பேசிக் கொண்டிருந்தான். அப்போது அங்கே வந்த மரகதம் மற்றும் ராதாவை பார்த்ததும் கமலி, சரிங்க நான் ஒரு ஓரமா அங்கே போய் நிற்கிறேன் என்றாள். அதற்கு குமார், நீ எதுக்கு அங்கே போகணும், பரவாயில்ல, நீ முதல்ல என் பக்கத்துல வந்து உட்காரு. அவளது கையை பிடித்து நாற்காலியில் அமர வைத்தான். பின்பு அங்கே அமர்ந்த மரகதம் மற்றும் ராதா குமாரை பார்த்து, வீட்டில் ஒரே சிரிப்பு சத்தமாக தான் இருக்கு, பொம்பளைனா மெல்லமா சிரிக்கணுங்கிற எண்ணம் கூட இல்லை என்று முகத்தை சுளித்து கொண்டு ராதாவை பார்த்து கூறினாள் மரகதம். பின்பு மரகதம், ஏண்டா குமாரு, ராதாவை வீட்டில் சும்மா இருக்கான்னு எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்க, அவளுக்கு ஏதாவது ஒரு வேலையை ஏற்பாடு பண்ணி தரக்கூடாதா? அவளுக்கு ஏதாவது ஒரு ஸ்கூட்டி வாங்கி கொடுத்தா அவளும் வேலைக்கு போறதுக்கு எளிதாக இருக்கும் இல்லையா என்றதும் குமார், ஸ்கூட்டியா?
ஸ்கூட்டி வாங்குற அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லை என்றதும் ராதா, ஏன் உன்கிட்ட பணம் இல்லைன்னா அதுதான் அண்ணியோட நகை இருக்குல்ல, அதை அடகு வச்சு எனக்கு ஸ்கூட்டி வாங்கி கொடு. அதனை கேட்டதும் கமலி, எங்ககிட்ட நகையெல்லாம் ஒன்றும் இல்லை. அதற்கு மாமியார் மரகதம், உன்னோட நகையெல்லாம் எங்கே போச்சு, நீ என்ன பண்ணுன என்று கேட்க அதற்கு குமார் ராதாவை பார்த்து, ராதா, உனக்கு அப்படி ஒரு தேவை இருந்தா நீ உன்னுடைய நகையை அடகு வைத்து நீ ஸ்கூட்டி வாங்கிக்கோ. அதற்கு மரகதம், அதெல்லாம் முடியாது குமார், அது வேற வேலைக்காக நான் தனியா எடுத்து வச்சிருக்கேன். நீ உன்னோட பொண்டாட்டி நகையை அடகு வச்சு அவளுக்கு ஒரு ஸ்கூட்டி வாங்கி கொடு என்றதும் குமார், என்னால் அதெல்லாம் பண்ண முடியாது. உன்னோட மகளுக்கு ஸ்கூட்டி வேணும்னா அவள் காசுல வாங்கிக்க சொல்லு, அப்படி இல்லையா அவன் புருஷன்கிட்ட போய் கேட்க சொல்லு. என்னோட மனைவி நகைய அடகு வச்சு உன்னோட மகளுக்கு ஸ்கூட்டி வாங்கி தரணும்னு எனக்கு எந்த ஒரு கட்டாயமும் இல்லை என்றான். அதற்கு மரகதம், தெரியும்டா, நீ உன் பொண்டாட்டிக்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசும்போதே எனக்கு தெரியும், இவதான் ஏதாவது ஒண்ணு இல்லாத ஒன்று சொல்லி கொடுத்துருப்பா. அதற்கு கமலி, பாருங்க, என் கணவர் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனா அது உங்களுக்கு பிடிக்காதா? எப்ப பாரு தலையண மந்திரம் போட்டுட்டா என்று என்னை இப்படியே பேசுறீங்க. என்னோட கணவர் எனக்கு பரிஞ்சு பேசினா தப்பு, ஆனா உங்களுக்கு பரிந்து பேசினா மட்டும் சரியா என்றதும் மரகதம், இங்க பாருடா எப்படி பேசுறா பாரு, ஒரு மாமியார்கிட்ட மாமியார் என்கிற மரியாதை கூட இல்லாம உன்னோட மனைவி எப்படி எடுத்தெறிஞ்சு பேசுறான்னு பாரு குமார். என் மக மட்டும் அவ மாமியார் வீட்டுக்கு போகாம இந்த வீட்டுல இருக்கணும், உன்னோட மனைவி மட்டும் அவ மாமியார் வீட்டுல இருக்கணுமா? முதல்ல அவளை கொண்டு போய் அவங்க அப்பா அம்மா வீட்டுல விட்டுட்டு வா என்றதும் குமார், நான் கமலிய அவங்க அப்பா அம்மா வீட்டுல விட்டுட்டு வர்றதுக்கா கல்யாணம் செய்திருக்கிறேன்? இங்க பாருமா, அவ இங்கதான் இருப்பா, இது அவளுடைய வீடு என்று கோபமாக கூறினான். அவர்கள் அங்கிருந்து சென்ற பின்பு ராதா, அம்மா அண்ணன் எப்படி பேசுதுன்னு பாத்தியா? இதுக்கெல்லாம் காரணம் யாரு? அண்ணிதான். நீ அன்னிக்கு ரொம்ப இடம் கொடுத்துட்ட. அதற்கு மரகதம், ஆமாடி, அவளை நான் வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்கணும். உங்க அண்ணன் திரும்பவும் துபாய்க்கு போகட்டும், அதுக்கப்புறம் பாரு, நான் கொடுக்கிற வேலையை செய்ய முடியாம அவ அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு ஓடுறாளா இல்லையான்னு பாருடி என்று கூறி ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். மறுநாள் குமார் துபாய் செல்வதற்கான தனது உடைமைகளை எடுத்துக்கொண்டு மாடிப்படியில் இருந்து கீழே இறங்கி வந்தார். அதனை பார்த்ததும் மாமியார் மரகதம், குமார் ஊருக்கு கிளம்பிட்டியாப்பா? நீ இப்பதான் இங்க வந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள ஒரு மாசம் ஆயிடுச்சு பாரு.
சரிப்பா, நீ பார்த்து போயிட்டு வா, போன உடனே ஃபோன் பண்ணுப்பா என்று சொல்ல மாடிப்படியிலிருந்து கமலி மற்றும் அவளது மகன் ரவி இருவரும் தங்களது உடைமைகளை ஒரு சூட்கேஸில் எடுத்துக்கொண்டு கீழே இறங்கி வந்ததை பார்த்த மரகதம் ரவியிடம், என்ன இது, உன் கையில ரெண்டு சூட்கேஸ் இருக்கு? அதற்கு ரவி, நாங்க எங்க அப்பா கூட துபாய்க்கு போக போறோம் என்றதும் மரகதம் குமாரை பார்க்க, குமார், இனிமே என்னோட மனைவியும் என்னோட மகனும் என் கூட துபாயில தான் இருப்பாங்க. உங்க ரெண்டு பேருக்கும் அவள் இந்த வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கல. என்னால என்னுடைய மனைவிய அவங்க வீட்டில் கொண்டு போய் எல்லாம் விட முடியாது. திருமணத்திற்கு பிறகு மனைவிய அவள் பிறந்த வீட்டில் கொண்டு விடுவது ஒரு ஆண் பிள்ளைக்கு அழகு இல்லை என்று நினைக்கிறவனாமா. அதனால தான் கமலி மற்றும் ரவிய என் கூடவே துபாய்க்கு அழைச்சிட்டு போகலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அதை கேட்ட மரகதம், நீ என்கிட்ட இதை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லலையே குமார் என்றதும் குமார், சொன்னா மட்டும் என்ன நடந்திருக்கும்? ரெண்டாவது குழந்தை பெத்துக்கிற கூடாதுன்னு தடை போட்ட மாதிரி ஒருவேளை என்னோட மனைவி என் கூட இருக்கக்கூடாதுன்னு தடை போட்டுருவியோங்கிற பயத்துல தான் உன்கிட்ட நான் எதுவுமே சொல்லலம்மா. சரிம்மா, எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நாங்க கிளம்புறோம். தங்களது இருக்கைகளை காரில் பின்புறத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக குமார் மற்றும் ரவி அடுக்கி வைத்துக் கொண்டிருந்தனர். அப்போது குமார் ராதாவை பார்த்து, ராதா, நான் ஆகாஷ் கிட்ட எல்லாம் எடுத்து சொல்லி புரிய வச்சிருக்கேன். அவர் உன் கூட வாழணும் தான் ஆசைப்படுறாரு. நீ கிளம்பி உன்னோட மாமியார் வீட்டுக்கு போ என்றதும் ராதா, எனக்கு என்னோட வாழ்க்கையை பார்த்து கொள்ள தெரியும், எனக்கு யாரும் புத்திமதி சொல்ல வேண்டிய அவசியமில்லை என்றதும் குமார் ஒரு சிறு புன்னகை செய்துவிட்டு மரகதத்தை பார்த்து, அம்மா, இனிமே உனக்கு நிம்மதி தானே? கமலி இனிமே இந்த வீட்டில் இருக்க மாட்டா. நீயும் உன் பொண்ணும் நிம்மதியா ரொம்ப சந்தோஷமா இந்த வீட்டில் இருக்கலாம் என்றதும் மரகதம், குமார் அப்படி இல்லப்பா என்று தயங்க அதற்கு குமார், போதுமா உன் நாடகம் எல்லாம், நாங்க கிளம்புறோம். பின்பு கமலி மரகதத்தை பார்த்து, நாங்க போயிட்டு வரோம் என்று கூறி அனைவரும் அங்கிருந்து விடை பெற்று துபாய்க்கு சென்றனர். அவர்கள் அங்கிருந்து சென்ற பின்பு அடுக்களையில் பால் கருகிய வாசனை வரவே பதறிக்கொண்டு ஓடிய மரகதம் ராதாவை பார்த்து, ஏண்டி பால் பொங்கி வழியுது, அதை கொஞ்சம் கூட பார்க்காம அப்படி என்ன போனை பார்த்துட்டு இருக்க என்று கேட்டதும் ராதா, அம்மா நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரியா? நீ சொன்ன உடனே வீட்டு வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு? இல்ல என்ன என்ன உன்னோட மருமகள் கமலி மாதிரி நினைச்சியா என்றதும் மரகதம், ஏண்டி, உனக்காக தானே நான் கமலியை வெறுத்து ஒதுக்குனேன். என்னோட பொண்ணு நீ இந்த வீட்டில் நிம்மதியா சொகுசா வாழணுங்கிறதுக்காக தானே நீ சொன்னதெல்லாம் நான் செய்தேன் என்றதும் ராதா, இங்க பாருமா, என்னால இந்த வீட்டில் உனக்கு சாப்பாடு பொங்கி போட்டு ஒரு வேலைக்காரி மாதிரியெல்லாம் இருக்க முடியாது. நான் ஆகாஷ் கிட்ட பேசிட்டேன். அவர் என்னை இப்பவே அங்கே வர சொல்லிட்டாரு. நானும் என்னோட மாமியார் வீட்டுக்கு போறதா முடிவு பண்ணிட்டேன் என்றதும் மரகதம், என்னடி உங்க அண்ணன் இங்கிருந்து போய் கொஞ்ச நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள வயசான காலத்துல இவ்வளவு பெரிய வீட்டில் என்ன தனியா தவிக்க விட்டு போறேன்னு சொல்றியே, இது உனக்கே நியாயமா இருக்கா என்று கூற ராதா, இங்க பாருமா, உன்னை யாரு கமலிய பகச்சுக்க சொன்னா? கமலி இந்த வீட்டில் இருந்திருந்தா அவ உனக்கு எல்லா பணிகளையும் செஞ்சிருப்பா. ஆனா நீதானே அவள் இந்த வீட்டில் இருந்து துபாய் போறதுக்கு காரணமே. இப்ப என்னைய கேட்டா என்னால உனக்கு பணிவிடையெல்லாம் செய்ய முடியாதுமா, நான் கிளம்புறேன் என்று தனது உடைமைகளை எடுத்துக்கொண்டு தனது மாமியாரின் வீட்டை நோக்கி நடந்தாள். அப்போது மரகதம், அந்த பொண்ணு கமலி நான் என்ன பேசினாலும் என்னை மறு வார்த்தை எதிர்த்து பேசாம நான் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சா. நம்ம பொண்ணு தானே, நம்ம பொண்ணுக்கு நம்மளை விட்டா வேற யார் இருக்கா என்ற எண்ணத்துல இவ பேச்சை கேட்டு அவளை நான் நிறைய கொடுமைப்படுத்திட்டேன். இவளுக்காக என்னோட மகன் ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடாது என்ற முடிவுக்கு கூட நான் போயிட்டேன். ஆனா வீட்டுக்கு வந்த மருமகள் கிட்ட அன்பா ஆதரவா ரெண்டு வார்த்தை கூட நான் பேசல. என் மகதான் முக்கியம்னு நினச்சி அவளுக்காகவே எல்லாத்தையும் செய்ய தொடங்கினேன். ஆனா இப்போது யாருக்காக நான் கமலியை பகைச்சிக்கிட்டனோ இன்னைக்கு அவளே என்னை தூக்கி எறிஞ்சு பேசிட்டா. இப்பதான் எனக்கு புரியுது. நம்முடைய வாழ்க்கையிலும் இது போன்ற நிகழ்வுகளை நமது குடும்பங்களில் நாம் கண்டிருக்கக்கூடும். பொதுவாக கடவுள் மனிதர்களுக்கு இரண்டு காது இரண்டு கண்கள் என்று அனைத்தையும் இரண்டாக படைத்துவிட்டு நாக்கை மட்டும் ஏன் ஒன்றாக படைத்தார் என்று பல நேரம் நாம் சிந்தித்திருக்கக்கூடும். நாம் ஒவ்வொரு முறையும் கேட்கின்ற ஒவ்வொரு செய்திகளிலும் நன்மை தீமை என்று இரண்டும் அடங்கியிருக்கும். நாம் கேட்கின்ற செய்தியானது நன்மை தீமை என்று பிரித்து பார்க்க இரண்டு காதுகள் மற்றும் கண்களை படைத்துவிட்டு அதற்கான தீர்வுகளை கூறுகின்ற நாக்கை மட்டும் ஒன்றாக படைத்ததற்கான காரணம் நன்மையை மட்டுமே பேச வேண்டும், ஒரு சார்பாக பேசக்கூடாது என்பதற்காக தான். பல வீடுகளில் தனது மகளின் பேச்சை கேட்டுக்கொண்டு வீட்டிற்கு வந்த மருமகளை ஒரு சில மாமியார்மார்கள் கொடுமை செய்வது உண்டு. ஆனால் இறுதியில் மரகதத்திற்கு வந்த நிலைமை வரும்போதுதான் மரகதம் கமலியை புரிந்து கொண்டது போல மாமியார்மார்கள் தனது மருமகளை புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் என்ன பிரயோஜனம்? ஒருவரிடம் வெறுப்பை மட்டுமே காட்டிவிட்டு தன்னுடைய இயலாத சூழ்நிலையில் அவர்களிடம் பாசத்தை காட்டுகின்ற பொழுது எப்படிப்பட்ட ஒருவராக இருந்தாலும் அந்த பாசம் என்பது அவர்களுக்கு நடிப்பாக தான் தோன்றும். அதனால் ஒவ்வொரு மாமியாரும் தனது மகளிடம் காட்டுகின்ற அன்பையும் பரிவையும் முழுமையாக தன் மருமகளிடம் காட்ட முடியாமல் போனாலும் அதில் ஒரு சிறு துளி பாசமாவது தனது மருமகளின் மீது வையுங்கள். இல்லை என்றால் மரகதத்தின் நிலைமைதான் பலரின் வாழ்க்கையிலும் என்ற இன்றைய கருத்தோடு இந்த கதையை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த கதை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். இது மட்டுமல்ல, இது போன்ற நிகழ்வுகள் உங்களது குடும்பங்களில் நிகழ்ந்தது உண்டா? நடந்திருந்தால் மறக்காமல் அதனை கமெண்டில் தெரிவியுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம கதையை லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.